சீமான் போன்றவர்கள் கூட என்ன பண்றாங்கன்னா நேரடியாக கூட்டணி பேச வரமாட்டேங்கிறாங்க நீங்க நாங்கள் பின்னாடி என்ன பண்றோம் உங்களை வந்து எதிர்க்கிற மாதிரி சீமான் வளர்வதற்கு எங்களை நாம் இருந்து முன்னோடிகள் தான் நாம் தமிழ் தொடங்கி இத்தனை காலகட்டத்தில் இந்த பதினாலு ஆண்டு காலத்தில் நாம் தமிழர் கட்சி என்பது வளர்ந்திருக்குது சீமான் மட்டும்தான் வளர்ந்திருக்காரு நாம் தமிழர் கட்சி இருக்க அடிப்படை உறுப்பினர் கூட தேவையில்ல ஏதாவது வளர்ந்துருக்கிற ஒரு நபர்கள் சீமானுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களோ யாரெல்லாம் அவர் பின்னாடி நடக்கிறாங்களோ யாரெல்லாம் அவர் சொல் சொல்கிறதுக்கெல்லாம் ஒத்து ஊதுறாங்களோ அவங்கள தவிர வேறு யாரையுமே தெரியாது தமிழ்நாட்டில் பத்திரிகையாளர் உங்களுக்கும் தான் தெரியாது இல்லையா இப்போ நாம் தமிழ் கட்சி வளர்ந்துருக்குது ஒத்துக்கிறேன் ஆனால் நாம் தமிழ் கட்சியால் யார் வளர்ந்துருக்காங்க சீமான் மட்டும்தான் வளர்ந்துருக்காரு அவருக்கு யார் ஜாட்ரா போகிறாங்களோ அவங்க மட்டும்தான் வளர்ந்துருக்காங்க நாம் தமிழ் கட்சி தமிழ் குடி வளர்ந்துருக்கா தமிழ்நாட்டில் ஒரு பெரிய படையை நான் வச்சுருக்கேன் என் பின்னாடி நான் மிகப்பெரிய ஒரு நான் நினச்சேன்னா வந்து அவ்வளோ பெரிய கலவரம் பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்கிறாருல சீமானு ஆனால் தமிழ் பிரச்சனைக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை குரல் கொடுத்துக்காரா சும்மா அறிக்கைடுவார் அவ்வளோதான் ஒரு லட்டு பேரில் போடுவார் என்ன சொல்லுவார் இவர் பேச்சை கேட்டுட்டு எங்கள் தம்பி இது தமிழ்நாட்டில் தம்பி தம்பிங்களா யாராவது ஒரு பிரச்சனைக்கு போயிட்டேன்னா இவன் யாருனே எனக்கு தெரியாது இவன் என் கட்சியிலே கிடையாது அப்படின்னு சொல்லிவிடுவார் அப்படி தானே இந்த நிமிஷம் வரைக்கும் உண்மையான தமிழ் பட்டு உள்ளவங்க தமிழ்நாட்டில் இருக்கவங்க மேலே அந்த பட்டு உள்ளவங்க கொதிச்ச வேணுமா இல்லையா அப்போ அந்த பிள்ளைகளுக்காக நம்ம வந்து என்ன பண்ணணும் குரல் கொடுக்கணும் இல்லையா இதை உருவாக்கியவர்கள் இப்போ இருக்காங்களா இல்லை உருவாக்கியவங்க வேணும் இல்லை சீமான் போன்றவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த தமிழ் தமிழ் மக்களை தமிழ் இன சகோதரர்களை சகோதரிகளை முட்டாளாக்கி அவர் மூலிமா பலனடைகிறார் அவ்வளோதான் இப்ப சமீப காலமாக இப்ப விடுங்க ஒரு ரெண்டு ஆண்டு காலமாக சீமா தமிழ் தேசத்தை என்ன பேசியிருக்காரு ஒன்றும் பேசல தன்னோட சுய பெருமை பத்தான் பேசிட்டு இருக்காரு நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அதைதானே பேசிட்டு இருக்காரு கற்பனைவாதம் இதுதான் பேசிகிட்டு இருக்காரு கண்டிப்பா தான் ஏன் சொல்ல வரேன்னா மத்திய அரசு மாநில அரசு இதை எதிர்த்து யாராலையும் வந்து ஆட்சி பண்ண முடியாது யாராலையும் மத்திய அரசையும் மாநில அரசையும் எதிர்த்து நடக்க முடியுமா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இணக்கமான ஒரு ஒரு நட்பு வச்சுட்டு தான் இவர் என்ன பண்ணுறாரு இவர் ஆட்சி பண்ணுறாரு பொது வழிகளில் மேடைகளில் நான் திட்டமாக திட்டுவேன் நீங்கள் சொல் அவர் தன்னை கட்டமைக்கிறதுக்காகவும் தன்னை பாதுகாத்துக்காகவும் எல்லாரையும் அண்ணன் தம்பி தங்கச்சி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு நல்ல வாத பயன்படுத்துகிறாரு ஆனால் உண்மையாக அவர் சொல் வழிப்பை நடக்கிறாரா இல்லையே அவர் சொல் வழிப்பு நடந்திருந்தால் உண்மையான சமதேசியம் இந்த பதினாலு ஆண்டுகளில் மறந்துருக்கோம் அதான் உண்மை ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இந்த கட்சிக்காக முன்னெடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் இருந்தே இந்த க தமிழசியை பேசிட்டு சுற்றிட்டு இருந்தவங்க அதுக்கப்புறமேட்டு இவர் ரெண்டாயிரத்தி ஒன்பது கட்சியாக இவர் வந்து உள்ளே வர ஆரம்பிக்கும் போது நாங்கள் என்ன பண்ணோம் நாங்கள்லாம் இவருக்கு சப்போர்ட் பண்ணோம் ஏன்னா இவருக்கு ஒரு மீடியா ஃபோக்கஸ் இருந்துச்சு மீடியா ஃபோக்கஸ் இருந்தாலும் இவருக்காக சப்போர்ட் பண்ணோம் இவருக்கு நாங்கள் வந்து மறைமுகமான எல்லா வேலையும் செஞ்சோம் இந்த இந்த க கட்சி வளர்கிறதுக்கு லட்சக்கணக்கான இல்லை நானும் ஒருத்தன் எங்களுக்கு தலைமையெல்லாம் தேவையில்ல தமிழ் தான் தேவை தமிழ் தமிழர்களோட ஒற்றுமை தேவை தமிழர்களோட வளர்ச்சி தேவை ஆனால் இவர் அதை தன்னோட தொழில்நலத்துக்காக பயன்படுத்திக்கிட்டாரு இந்த நிமிஷம் வரைக்கும் நாம் தமிழில் இருக்க ஏதாவது ஒரு தொண்டனை இவர் உண்மையாகவே நாம் தமிழுக்காக ஏதாவது செஞ்சு கேட்க சொல்லுங்கள் ஒருத்தருக்கும் செய்யலை செய்யவும் மாட்டாரு இவர் நேரடியாக வாரிசு அரசியல் எதிர்க்கிறாரில்ல ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டு மனைவி அந்த கட்சியே தன்னோட வாரிசு கட்சியாக பார்த்துக்கிறாரில்ல தன்னோட மகனையோ தன்னோட மனைவியோ அந்த கட்சிகளை கொண்டு வந்துட்டார் அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணுவாரு இவருக்கு அடுத்த தலைமையில இவங்க தான் இருப்பாங்க ஐயா சீமான் வந்து வந்து சுகபவம் சீமான் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவர் கட்சி தொடங்கும் போது அவரோட சொத்து மதிப்பு என்ன இப்போ அவரோட சொத்து மதிப்பு என்ன பல கோடி பல கோடி ரூபாய் சொத்து மதிப்பு சேர்த்து வச்சிருக்காரு இல்லையா அனைத்து கட்சிக்குமான ஒரு பேச்சாளராக இருந்தார் திமுகவுக்காக பேசியிருக்காரு காங்கிரஸுக்காக பேசியிருக்காரு கம்யூனிஸ்டுக்காக பேசியிருக்காரு மும்பையில் போயிட்டு பிஜேபிக்காக பேசியிருக்காரு அவர் வந்து பெய்டு அரசியல்வாதி பணம் கொடுத்தா யாருக்கு முன்னாலும் பேசியிருந்த ஒரு பேச்சாளர் அப்படி இருந்த நபர் இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஏற்பட்ட அந்த சூழலை மக்கள் தமிழக இளைஞர்கள் மத்தியில் தமிழர்கள் மத்தியில் ஏற்பட்ட அந்த எழுச்சியான ஒரு அரசியலை கைப்பற்றினாருங்க அந்த டைம்ல அந்த கட்சி உருவாக்கினவங்க புதுக்கோட்டையில் இறந்து போன படுகொலை செய்யப்பட்ட சுப முத்துக்குமார் இப்போ திமுகவில் போயிருக்கிற ராஜீவ்காந்தி தம்பி ச கல்யாண சுந்தரம் போன்றவங்கள்லாம் தான் நாங்கள் அந்த கட்சியை உருவாக்கணும் இப்போ இரண்டாயிரத்தி ஒன்பதில் அவரை தலைவராக வச்சுலாம் நாங்கள் தொடங்கலை ஒரு அமைப்பை உருவாக்கணும் தமிழர் நாம் தமிழர்க்க இயக்கமாக உருவாக்கணும் அந்த இயக்கத்தில் வந்து இணைஞ்சவர் தான் சீமான் அவருக்கு ஒரு அது தொடர்ந்து அவர் பயணிக்க தயாராக இருந்ததால் அவரை முன்னிலைப்படுத்தி நாங்கள் அரசியலை தொடங்கணும் அந்த நாம் தமிழர் கட்சி அரசியல் கட்சியாக பதிவு பண்ணணும் போனோம் வந்தவங்க அதுக்கடுத்தது அந்த கட்சியை உருவாக்க பாடுபட்ட அந்த சுபமுத்து குமார்லாம் படுகொலை செய்யப்பட்டார் அதை பற்றி இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சியோட சீமான் எங்கேயுமே அதுக்காக போராடம் இல்லை அதுக்காக ஒரு இன்னைக்கு வரைக்கும் அந்த அந்த கொலை படுகொலையை பற்றி எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் இருக்குங்க ஆக இதேமாரி நிறைய தமிழ் தேசிய தலை தலைவர்கள் இருக்காங்க அங்கே தமிழ்நாட்டில் அவங்கள எல்லாரையும் மீறி அவர்கள் அர்ப்பணிப்பு தியாகங்களை எல்லாம் கடந்து நூற்று பத்து வருடம் பதினைஞ்சு வருடம் சிறை தமிழ் தேசிய கருத்துக்களாக சிறையில் இருந்த போராளிகள்லாம் தமிழகத்தில் இருக்காங்க அவங்களாம் தாண்டி ஒரு மீடியா வெளிச்சத்தில் ஒரு சினிமா கவர்ச்சியில் இன்னைக்கு சீமான் வந்து தன்னை ஒரு தமிழ் தேசியத்தினுடைய பெரிய ஆதர்ச புருஷன் மாதிரியும் தமிழ் தேசியமே இவர் தான் கண்டுபிடிச்ச மாதிரியும் தலைவர் பிரபாகரனை தமிழக மக்களுக்கு நான் தான் அறிமுகப்படுத்தினார்ன்றார் எக எப்படிப்பட்ட ஒரு ஏகத்தளமான பேச்சு எல்லாம் நடக்குது அவன் தலைவர் பிரபாகரனை ஒரு முனியாண்டி விலாஸ் ஓனர் போல ஒரு பேட்டி அளிக்கிறார் ஒரு ஊடகங்களில் பேசும்போது எவ்வளோ பெரிய மாபெரும் ஒரு மக்கள் இயக்கத்து தலைவரை எனக்கு அதை போட்டார் நான் ஆமங்கறி சாப்பிட்டேன் நான் பூனகரி சாப்பிட்டேன் வந்து பொய் பித்தலாட்டம் சுத்தமான ஒரு பொய்யான ஒரு வார்த்தைகளை பேசி இங்கே கே அந்த குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிரபு ஏற்பட்ட இந்த எழுச்சியில் இந்த புதுசாக வருகிற தமிழ் தேசிய அரசியல் கருத்துக்கு பயணிக்க வருகிற இளைஞர்களை ஏமாற்றி மூளைச்செலவு செய்து ஒரு ஒரு அவங்க எதுவுமே கேள்வி ஒரு ரசிக மனப்பான்மையோட ஒரு கட்சியை உருவாக்கினு இருக்காருங்க நீங்கள் முப்பத்தாறு லட்சம் ஓட்டு இருக்குன்னா அது நாம் த தமிழ் தேசியத்துக்காக போட்ட ஓட்டு சீமானுக்கு போட்ட ஓட்டு இல்லைங்க தமிழ் தேசிய கட்சி நாளைக்கு எங்கள் கட்சியே வந்து நாளைக்கு வர வருகிற தேர்தலில் நாங்கள் போகும்போது பல லட்சம் ஓட்டுகளை எங்களால் வாங்க முடியும் இப்போ அவங்க சொந்த மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்துலேயோ ஊட்டி கொடைக்கானல்லையோ இன்னும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலேயோ அவர் சொத்து பத்துக்கள் அவர் வந்து அவர் பேர்லேயும் அவன் மனைவி பேர்லேயும் பெரிய அளவில் உலக தமிழர் மக்கள் மத்தியிலிருந்து வர்ற அந்த திறள்நிதி மூலயமா தன்னை சுயபோ சுகபோக வாசியாக தான் வாழ்ந்து நிற்காருங்க அது அந்த கட்சியில் இருக்கிற மாநில நிர்வாகிகள் ஆகட்டும் அந்த கட்சியில் இருக்கிற முன்னணி சக்திகள் அனைவருக்குமே இது தெரியும் எல்லாருக்கும் தெரியும் நிறைய ஊடகங்கள்லேயும் இது செய்திகளாக வந்திருக்கு இதை நான் அறுதிட்டு சொல்லணும் அதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கட்டாயம் நாங்கள் அந்த ஆவணங்களோட உங்களை சந்திப்போம் பேசுவோம் இல்லை ஆதாரத்தை நாங்கள் காட்டுறோம் கேஸ் போட்டுட்டு நாங்கள் நீதிமன்றத்தில் போய் ஆதாரத்தை காட்டுறோம் அவர் மேலே நாங்கள் அவதூறாக சொல்கிறேன்னு சொல்கிறீங்க இல்லையா சொத்து சேர்த்துட்டாரு அதை பண்ணுறாருன்னு கட்டாயம் உண்மை அதை நாங்கள் நிரூபிக்கிறோம் உலகம் முழுக்க இருந்து வருதுங்க உலகம் முழுக்க இருந்து வருதுங்க குறிப்பாக ஏழை தமிழர்களிடந்து வருது மேலும் தமிழகத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த தமிழ் இளைஞர்கள் வந்து பல்வேறு நாடுகளில் கூலி வேலைகளாகவும் அன்றாடங்காட்சிகளாகவும் காட்சிகளாகவும் போய் அங்கே வேலை செஞ்சுன்னு இருக்காங்க அவங்களாம் தமிழ்நாட்டில் இந்தமாதிரி ஒரு தமிழ் தேசிய அரசியல் புரட்சி சீமான் தலைமையில் நடக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றது ஒரு எண்ணத்தில் மதிமயங்கி போய் இன்னைக்கு வரைக்கும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்களை என்ற பேரில் சிந்தாங்கிறாரு அதுக்கான நிர்வாகி பாக்கியான்னு இருக்கார் பாக்கியராஜனு அவங்களுக்கெலாம் அதெல்லாம் தெரியும் நீங்கள் உங்களுக்கு தெரியாதலாம் இல்லை நாங்கள் வந்து அது முறையாக நாங்கள் வந்து அவங்க மேலே புகார் சொல்கிறதுக்கோ சீமான் சீமானை மேலே சீமானை ஒரு சுயநலவாதின்றது தான் எங்களுக்கு முக்கிய பிரச்சனை இல்லை அவர் எங்களுக்கு சரியில்லைன்னு தெரிஞ்ச பிறகு நாங்கள் விலகி வந்துவிட்டோம் விலகி வந்துட்டு நாங்கள் ஒரு அரசியல் அமைப்பை கட்சியை உருவாக்குறோம் தலைவர் தமிழரசன் வழியிலையும் தலைவர் பிரபாகரன் வழியிலையும் நாங்கள் எங்கள் கட்சி கட்டாயம் மக்கள் மத்தியில் சந்திப்போம் தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுப்போம் குறிப்பாக குடி அரசியலை நாங்கள் முன்னெடுப்போம் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பறையர்லேருந்து உடையார்லேருந்து முதலியார்லேருந்து வன்னியர்லேருந்து அனைத்து தமிழ் குடிகளுக்கான அரசியலை தான் தான் எங்கள் கட்சி முன்னெடுக்குங்க அதனால் அதை நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோம் சீமான் வந்து தன்னால் அம்பலப்பட்ட வருங்காலங்களில் சீமானுடைய வளர்ச்சின்றது இனிமேல் வாய்ப்பு இல்லை இனிமேல் எங்களை போன்ற அரசியல் முன்னோடி நாங்கள் களம் வந்திருக்கோம் நாங்கள் கட்டாயம் அதை எங்கள் தமிழ் தேசிய அரசியல் கருத்துக்களை வென்றெடுப்போன்றதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் எங்களுக்கு சீமான் மட்டும் தான் பிரச்சனை சீமானுடைய ஒழுங்கினமான தலைமை சுயநலமான தலைமை சீமானுடைய அடாவடி போக்கு இதுதான் நாங்கள் எதிர்க்கிறோம் சீமான் தலைமை இல்லாத நாம் தமிழர் கட்சியும் தான் நாங்கள் அதனோடையும் சேர்ந்து பயணிக்க தான் தயாராக இருக்கோம் வருங்காலங்கள்லையும் சீமான் தலைமை தான் நம்ம எதிர்க்கிறோங்க அது நூற்றுக்கு நூறு உண்மைங்க ஐயா அதெல்லாம் நாங்கள் கூட இருந்தே பார்த்துருக்கோம் இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலே வந்து நம்ம சின்னம்மா சசிகலா மூலிமா பதிமூணு கோடி ரூபாய் பணத்தை அவர் வாங்கினாரு அதுக்கான ஊடங்கள் அப்படியே செய்திகள்லாம் வந்தது அந்த கட்சியில இருந்த நிர்வாகிகளுக்கே அப்ப எல்லாம் வெளிப்படையாக அதெல்லாம் பேசினாங்க அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு ஒவ்வொரு தேர்தலையும் அவரு அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் இன்றைய வரை அனைத்து தேர்தல்கள்லையும் திராவிட கட்சி அவர் எதிர்க்கிறதா சொல்ற திராவிட கட்சிகள்கிட்ட கைவிட்டு பெறுறாரு பாரதிய ஜனதா கட்சிகிட்ட கைவிட்டு பெறாரு அவர் பெரிய அளவில் இது ஒரு தமிழ் தேசிய அரசியலை ஒரு விற்பனை பொருளாக்கிட்டாருங்க சுயநலத்துக்காக விற்பனை பொருளாக்கி பிளாக்மெயில் அரசியல் பண்ணுறாருங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் சீமான் பண்ணுறது மெயில் அரசியல் சுத்தமாக திராவிட கட்சிகளை நான் ஓயிச்சிருவேன் அழைச்சிடுவோன்னு பேசுறது கேட்டால் நான் அங்காளின்றது பங்காளின்றது மாமான்றது மச்சான்றது மாற்றி மாற்றி பேசுறது போய் பித்தலாட்டம் அவர் அரசியல் அந்த இத்தகைய அரசியல் வந்து கூடிய விரைவில் சீமானுடைய முகத்திரை மக்கள் மத்தியில் கீழ்த்தெறியப்படும் அன்றைக்கு சீமான் இருக்கிற சீமான்கிட்ட நம்பி ஏமாந்து இருக்கிற இளைஞர்கள் எங்களுடைய கட்சியில் அணி திரளவு நான் நாங்கள் நம்புறோம் சீமானுக்கு ஒரே ஆள் போதுங்க சாட்டை துறைமுருகன் போதும் அவன் அந்த கம்பெனியை ஊத்தி மூடிட்டு தான் அந்த வேலை பார்ப்பான் அது சீமானுக்கு தெரியும் அவ்வளோதான் இல்லை அவர் வந்து இன்னொன்று என்னென்னா சாட்டை துறைமுருகன் அது பர்சனல் வேண்டாம் அவர் அவருடைய அவருடைய மனைவியே வந்து எங்கள் கட்சியை நாம் தமிழ் கட்சியை உருவாக்கிய தமிழ்நாடு படையை நடத்திய சுபமுத்துக்குமாரோடைய மனைவி தான் படுகொலை செய்யப்பட்ட சுபமுத்துக்குமாரோடைய மனைவி தான் அந்த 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 தங்க சகோதரியை தான் சாட்டை துறை திருமணம் பண்ணினாருங்க இது எல்லாமே இதில் ஏதோ ஒரு முடிச்சு இருக்குங்க அது சீமானுக்கோ சாட்டை துறை போன்றவங்களுக்கு போன்றவர்களுக்கு தான் இந்த இது அதில் என்ன தெரியும் நாங்கள் அதை பற்றி நாங்கள் பெரிய அளவில் இது பண்ணலாம்